நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. விளக்கம்: அந்தணர் என்பதற்கும் பொருள் சான்றோர் என்பதால் அறக்கடலாகவே விளங்கும் அந்த சான்றோரின் அடியொற்றி நடப்பவர்களை அன்றி மற்றவர்களுக்கு பிற துன்பக் கடல்களை கடப்பது என்பது எளிதான காரியம் அல்ல.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
டித்வா புயல், புதுச்சேரிக்கு ரெட் அலர்ட், பேரிடர் மீட்பு குழுவினர் வருகை. சாலை கடக்க உதவி செய்வது போல் மூதாட்டியிடம் நகை பறிப்பு, இரண்டு பெண்கள் கைது. டித்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் மாவட்ட நிர்வாகம் தீவிரம்.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரி மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று மீனவர் நலத்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். டிட்வா புயல் காரணமாக புதுச்சேரி மற்றும் கடலோர பகுதிகளில் மீன்பிடி துறைமுகங்களிலும் கடற்கரைகளிலும் படகுகள் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டுள்ளன. புயல் எச்சரிக்கையை தொடர்ந்து மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று மீனவர் நலத்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் உருவாகியுள்ள நிலையில் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருவதாகவும், புயலானது சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கே அறுநூற்றி எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள நிலையில் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் டிட்வா புயல் நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இதன் காரணமாக தமிழகம் கடலோரம் மற்றும் புதுச்சேரிக்கு ரெட் அலர்ட் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கடலில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை வீசக்கூடும் என்பதால் மீன்பிடி விசைப்படகு, நாட்டுப்படகு மீனவர்கள் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீனவர் நலத்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனால் தேங்காய்த்திட்டு துறைமுக பகுதிகளில் படகுகள் பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் கடல் சீற்றத்துடன் காணப்படுகின்றது. புயல் எச்சரிக்கையை தொடர்ந்து இரண்டாம் எண் புயல் கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. மூதாட்டியிடம் நகை பறித்த இரண்டு பெண்களை உருளையன்பேட்டை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுவை கொசப்பாளையம் திருமால் நகரை சேர்ந்தவர் செல்வராஜின் மனைவி ரங்கநாயகி அடிக்கடி இறையாத்திரை செல்வது வழக்கம். அதுபோல கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் காசிக்கு செல்ல திட்டமிட்டார். அவர் தனது இருபத்தி இரண்டு பவுன் நகை, ரூபாய் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரொக்கப்பணம் ஆகியவற்றை அவரது குடும்ப நண்பரான நெல்லித்தோப்பு சவரி படையாச்சி வீதியில் வசிக்கும் பாத்திமா என்பவரிடம் கொடுத்து வைத்துள்ளார். காசிக்கு சென்றுவிட்டு திரும்பிய அவர் சில நாட்கள் பின்பு பாத்திமா வீட்டிற்கு சென்று நகைப்பணத்தை வாங்கிக் கொண்டு நடந்தபடி தனது வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். நெல்லித்தோப்பு சிக்னல் சாலையை கடக்க முயன்றபோது அங்கு நின்றிருந்த முப்பது வயதிலான இரண்டு பெண்கள் அவருக்கு சாலையை கடக்க உதவுவது போல வந்து அவர் கையில் வைத்திருந்த இருபத்தி இரண்டு பவுன் நகை மற்றும் ரொக்கப்பணத்தை திருடிச் சென்றனர். இதுகுறித்து உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா மூலம் நடத்திய விசாரணையில் அவர்கள் ஆந்திர மாநிலம் குப்பத்தை சேர்ந்த சாரதா, வள்ளி என்பதும் தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் அவர்களை கைது செய்தனர். மூதாட்டியிடம் இருந்து திருடிய நகைகளை அவர்கள் இருவரும் விற்றுவிட்டதாக தெரிகிறது. இதனையடுத்து அவர்கள் வைத்திருந்த ரூபாய் ஏழு லட்சம் பணத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். டிட்வா புயல் காரணமாக புதுச்சேரிக்கு நாளை ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் தேவையில்லாமல் வெளியே வர வேண்டாம் என்று மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கேட்டுக்கொண்ட நிலையில் புயல் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள அறுபது பேர் கொண்ட இரண்டு தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் புதுச்சேரிக்கு வருகை புரிந்துள்ளனர். டிட்வா புயல் காரணமாக புதுச்சேரியில் அறுபது சென்டிமீட்டர் மழை பெய்யும் என்பதால் புதுச்சேரிக்கு நாளை ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் புதுச்சேரி மாவட்ட நிர்வாகம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அறுபது பேர் கொண்ட இரண்டு தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் இன்று புதுச்சேரிக்கு வருகை புரிந்துள்ளனர். அவர்கள் மேற்கொள்ள வேண்டிய மீட்புப் பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அவரது அலுவலகத்தில் ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் புயல் மற்றும் மழை சேதங்கள் குறித்து தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் கட்டுப்பாட்டு அறைக்கு பொதுமக்கள் தங்களது புகார்களை தெரிவிக்கலாம். மேலும் நூற்றி பனிரெண்டு, ஆயிரத்தி எழுபது, ஆயிரத்தி எழுபத்தி ஏழு ஆகிய கட்டணமில்லா தொலைபேசி எண்களிலும் தொடர்பு கொண்டு பொதுமக்கள் தங்களது புகார்களை பதிவு செய்யலாம் என்றார்.
புதுச்சேரியில் தாழ்வான பகுதிகள் என எழுபது இடங்கள் கண்டறியப்பட்டு அங்கு தேங்கும் தண்ணீரை வெளியேற்றுவதற்காக இன்று அனைத்து பகுதிகளிலும் மின் மோட்டார் பொருத்தப்பட்டுள்ளது. நாற்பத்தி ஆறு ஜேசிபி இயந்திரங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று தெரிவித்த மாவட்ட ஆட்சியர், முன்னூற்று பனிரெண்டு பாதுகாப்பு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் உணவு தேவைப்படும் மக்களுக்கு குடிமைப்பொருள் வழங்கல் துறை மூலமாக உணவு வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றார். பொதுப்பணித்துறை, மின்துறை, பேரிடர் மேலாண்மைத்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை என அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைத்து பதினாறு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள். மேலும் பொதுமக்கள் நாளையும் நாளை மறுநாளும் தேவையில்லாமல் வெளியே வர வேண்டாம் என்று முன்னெச்சரிக்கை அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. எனவே தேவையில்லாமல் பொதுமக்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே வராமல் வீட்டிலேயே பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், வீட்டிற்கு தேவையான மருந்து, மாத்திரைகள் மற்றும் பால் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை இன்றே வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். பொதுமக்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை என்று கேட்டுக்கொண்டார்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பஜார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
அறம் ஊடகம் மற்றும் பத்திரிகையாளர்களின் சங்கத்தின் சார்பில் சங்கத்தில் உள்ள பத்திரிகையாளர்களுக்கு அடையாள அட்டையை உள்துறை அமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் வழங்கினார். புதுச்சேரி அறம் ஊடகம் மற்றும் பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் சார்பில் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நேற்று மாலை தனியார் அரங்கத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாண்புமிகு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் அறம் ஊடகம் மற்றும் பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் கௌரவ தலைவரும் அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவன தலைவருமான உயர்திரு ரமேஷ் என்ற செந்தில் அவர்களும், சட்ட உரிமைக்கழக இன்டர்நேஷனல் மாநில தலைவர் உயர்திரு தந்தை பிரியன் ஆகியோர் கலந்து கொண்டு பத்திரிகையாளர்களுக்கு அடையாள அட்டை வழங்கி கௌரவித்தார்கள். நிகழ்ச்சியை அறம் ஊடகம் மற்றும் பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் தலைவர் பாரதி தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியினை இந்துமதி ஜானகி தொகுத்து வழங்கினர். முன்னதாக பிரமிளா மேரி தமிழ்தாய் வாழ்த்து பாடினார். தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. மேலும் நிகழ்ச்சியில் கௌரவ தலைவர் மகேஸ்வரராஜ், சங்கத்தின் மாநில அமைப்பாளர் மருது வடிவேல், பொதுச் செயலாளர் கோவிந்தன், செயலாளர் சதாசிவம், பொருளாளர் முருகன், துணைத் தலைவர்கள் முருகவேல், முகுந்தன், இணை செயலாளர்கள் ஜெயகணேஷ், பூபதி, பெண் செய்தியாளர்கள் உட்பட சங்கத்தின் முப்பத்தி ஐந்து பொறுப்பாளர்களும் உறுப்பினர்களும் சிறப்பு அழைப்பாளர்கள் அடையாள அட்டை மற்றும் பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
இதில் பத்திரிகையாளர்கள் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் பேசுகையில், பத்திரிகை துறை என்பது நாட்டு நடப்பு செய்திகளையும் உள்ளூர் செய்திகளையும் உடனுக்குடன் பல பகுதிகளில் நடக்கின்ற செய்திகளை வெளிப்படுத்தி வருவதனால் பொதுமக்களுக்கு தற்பொழுது செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாக உள்ளது. மேலும் அறம் மற்றும் ஊடக பத்திரிகையாளர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தருவதாக கூறினார். சங்கத்தின் கௌரவ தலைவர் செந்தில் அவர்கள் பேசுகையில், பத்திரிகை துறையில் நலிந்த பத்திரிகையாளர்கள் தான் பயணிக்கிறார்கள். அவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை எந்த நேரமாக இருந்தாலும் செய்து கொடுப்பேன். மேலும் சங்கத்தின் செயல்பாடுகளை சிறப்பாக செயல்படுத்துங்கள், நானும் உங்களுடன் உறுதுணையாக இருப்பேன். பத்திரிகை துறை என்பது சிறந்த துறையாகும். அதில் பணிபுரிகின்ற பத்திரிகையாளர்களுக்கு உள்துறை அமைச்சரையும் என்னையும் சட்ட உரிமை கழகத்தின் தலைவரையும் அழைத்து இந்த விழா நடத்தியதற்கு சங்கத்திலுள்ள தலைவர், துணைத் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், செயலாளர், உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து செயல்படுவது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது என்பதையும் தெரிவித்தார்.
இன்பம் நல்கிடும் பைந்தமிழண்ணா தோன்றுடல் நீ உயிர் நான் மறப்பேனோ.
அடுத்ததாக திருமதி ஆஷா அவர்கள், திருமதி உண்ணாமலை அவர்கள், திரு அருண்ராஜ் அவர்கள், அடுத்ததாக திரு ஹரிஷ் அவர்கள், திரு சின்னதுரை அவர்கள்.
காரைக்காலில் புயல் கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து பாதுகாப்பு மற்றும் மீட்பு பணிகள் குறித்து அமைச்சர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தென்மேற்கு வங்கக்கடலில் டிட்வா புயல் உருவானதை தொடர்ந்து புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் அதிக கனமழை பெய்யும் என்று எச்சரிக்கை விடுத்த நிலையில் காரைக்கால் மாவட்டத்தில் புயல் மற்றும் மிக கனமழையை எதிர்கொள்வது குறித்தும் மீட்பு பணிகள் குறித்தும் புதுச்சேரி மாநில அமைச்சர் திருமுருகன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் காரைக்கால் மாவட்ட துணை ஆட்சியர் பூஜா மற்றும் துணை ஆட்சியர் பேரிடர் வெங்கடகிருஷ்ணன், மின்துறை, பொதுப்பணித்துறை, நகராட்சி, சுகாதாரத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அப்பொழுது புயல் மற்றும் கனமழையை எதிர்கொள்ள அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் வைத்துக் கொள்ள அதிகாரிகளுக்கு அமைச்சர் அறிவுறுத்தினார். ஏம்பலம் தொகுதியில் ரூபாய் இரண்டு கோடி செலவில் சாலை மேம்படுத்தும் பணியை முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஏம்பலம் தொகுதிக்குட்பட்ட வம்பாப்பேட் முதல் பனித்திட்டு வரையிலும், பிள்ளையார்குப்பம் முதல் நரம்பை வரையிலும் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்டத்தின் சார்பில் பிரதம மந்திரி கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் மற்றும் புதுச்சேரி அரசு திட்டத்தின் கீழ் ரூபாய் இரண்டு கோடி திட்ட மதிப்பீட்டில் தார் சாலையை மேம்படுத்திட பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், செயற் பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் சரவணன், இளநிலை பொறியாளர் அர்ஜுனன், பாகூர் கொம்புயன் பஞ்சாயத்து ஆணையர் சதாசிவம் மற்றும் அப்பகுதி என்ஆர் congress பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
வாணிதாசனார் அரசு பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு கல்வித்துறையின் வழிகாட்டுதலின்படி மாணவர்களின் அறிவியல் ஆர்வத்தை தூண்டும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் பள்ளி அளவில் அறிவியல் கண்காட்சி நடத்துவது வழக்கம். அந்த வகையில் சேலியமேடு கவிஞரேறு வாணிதாசனார் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் பழனிசாமி தலைமை தாங்கினார். சேலியமேடு இந்தியன் வங்கியின் மேலாளர் கன்ஷியம் சன்வாரியா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண்காட்சியை தொடங்கி வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இப்பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் சங்கத்தை சேர்ந்தவர்கள் தலைவர் குமாரவேல் உள்ளிட்ட பதினைந்து உறுப்பினர்கள் கலந்து கொண்டு கண்காட்சி அரங்குகளை திறந்து வைத்து பார்வையிட்டனர். மாணவர்கள் உருவாக்கிய நூற்றி எழுபத்தி ஐந்து அறிவியல் படைப்புகளை அருகிலுள்ள ஏழு பள்ளியைச் சேர்ந்த ஐநூற்றி ஐம்பது மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பார்வையிட்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளில் அறிவியல் ஆசிரியர்கள் சரவணன், செந்தில், முருகன் மற்றும் செல்வகுமரன், பெருமாள், கணேசன், சித்திரைச்செல்வி, புஷ்பலிங்கம், சுந்தரி, செந்தில்குமார் ஆகியோர் செய்திருந்தனர்.
பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர் வேல்முருகன். இவர் நேற்று புதுச்சேரி அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகத்துடன் ஆளுநர் கைலாஷ்நாதனை சந்தித்து மனு கொடுத்தார். அதில் கூறியிருப்பதாவது: கிருமாம்பாக்கம் வருவாய் கிராமத்தில் ஆறுபடை மருத்துவமனைக்கு எதிரே அமைந்துள்ள இரண்டு ஹெக்டேர் அறுபத்தி ஏழு ஏர்ஸ் நிலம் எனது பெற்றோர் நடராஜன் மற்றும் அனுஷி ஆகியோருக்கு சொந்தமாகும். எனது ஆறு சகோதரர் சகோதரிகளுடன் சேர்ந்து இந்த சொத்தின் வாரிசுகளாக இருக்கிறோம். நாங்கள் அனைவரும் பிரெஞ்சு குடியுரிமை பெற்று பிரான்சில் வசித்து வருகிறோம். இந்த சொத்துக்களை பராமரிப்பதற்காக உறவினர் பாண்டுரங்கத்திற்கு அதிகாரம் வழங்கப்பட்டு அவர் இதனை பொறுப்புடன் பராமரித்து வந்தார். பாண்டுரங்கம் நிலத்தை சுத்தம் செய்து கொண்டிருந்த போது சொத்துக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் இடையூறு செய்தனர். மேலும் இந்த நபர்களுக்கு எதிராக சிவில் வழக்கில் எங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைத்துள்ளது. எனவே சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் சில தவறான தகவல்களின் அடிப்படையில் அரசு கொறடா ஆறுமுகம் சம்பந்தப்பட்டிருப்பதாக எனக்கு தவறான எண்ணம் ஏற்பட்டது. பிரான்சிலிருந்து இந்தியா வந்து நேரில் விசாரணை செய்த போது அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகத்திற்கு எந்தவிதமான தொடர்பும் இல்லை என்பது தெளிவாயிற்று. இதற்காக நான் மனமாறி வருத்தம் தெரிவிக்கிறேன். மேலும் ஆளுநர், டிஜிபி, கலெக்டர், போலீஸ் ஸ்டேஷன் உள்ளிட்ட அரசு துறைகளில் முன்பு அளித்த புகார்களை முறையாக வாபஸ் பெற்றுள்ளேன். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் தன் மீதான பொய்யான குற்றச்சாட்டுக்கு தற்பொழுது முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு இருப்பதாக அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் தெரிவித்துள்ளார். அரியாங்குப்பம் மேற்கு பகுதியில் உள்ள முஸ்லிம்கள் சுடுகாட்டிற்கு ரூபாய் பதினேழு லட்சத்தில் சுற்றுச்சுவர் அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட அரியாங்குப்பம் மேற்கு பகுதியில் உள்ள இஸ்லாமியர்களின் சுடுகாட்டிற்கு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துக்கான இரண்டாவது தவணையிலிருந்து ரூபாய் பதினேழு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் செலவில் அரியாங்குப்பம் கொம்புயன் பஞ்சாயத்து மூலம் சுற்றுச்சுவர் அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்புயன் பஞ்சாயத்து ஆணையர் விநாயகமூர்த்தி, உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் அப்பகுதி என்ஆர் congress நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
தண்டனை கைதிகளை விடுதலை செய்து மேல்முறையீடு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. புதுச்சேரி மாநிலம் யானாம் சிறைக்குள் இறங்கி தண்டனை கைதியை கொலை செய்ய முயன்ற வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பத்து நபர்களை விடுதலை செய்து மேல்முறையீடு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு யானாம் சிறைக்குள் அத்துமீறி இறங்கி தண்டனை கைதியை கொலை செய்ய முயன்ற வழக்கில் கருணா, வெள்ளை சங்கர், அஸ்வின் உள்பட பதினான்கு நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு மேற்படி வழக்கு விசாரணையானது புதுச்சேரி தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கருணா, வெள்ளை சங்கர், அஸ்வின், பல்லா சுரேஷ் ஆகியோர் விடுதலை செய்யப்பட்டு மீதமுள்ள பத்து நபர்களுக்கு குற்றம் நிரூபிக்கப்பட்டு தலா ஏழாண்டு சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டு பத்து நபர்களும் தண்டனை கைதிகளாக புதுச்சேரி சிறையில் அடைக்கப்பட்டனர். தண்டனை பெற்ற நபர்கள் புதுச்சேரி மூன்றாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் கீழமை நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்தனர். மேற்படி மேல்முறையீட்டு வழக்கில் விசாரணை முடிந்து கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பத்து நபர்களும் விடுதலை செய்து மேல்முறையீடு நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மேற்படி வழக்கை மூத்த வழக்கறிஞர் ஆனந்த், வழக்கறிஞர்கள் ஹேமச்சந்திரன், சாகுல் ஹமீத், ராமச்சந்திரன் ஆகியோர் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்காக ஆஜராகி வாதாடி விடுதலை பெற்று தந்தனர். புதுச்சேரிக்கு நாளை ரெட் அலர்ட். தயார் நிலையில் புதுச்சேரி அரசு இயந்திரம். மீனவர்கள் படகுகள் மற்றும் வலைகளை பாதுகாப்பாக வைக்க கடலோர காவல்படை நேரில் சென்று வலியுறுத்தல். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள டித்வா புயல் காரணமாக புதுச்சேரிக்கு நாளை ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதனை ஒட்டி இரண்டு தேசிய பேரிடர் மீட்புக்குழு புதுச்சேரி வந்தது. தென்மேற்கு வங்கக்கடலில் டித்வா புயல் உருவாகியுள்ளது. இந்த புயல் புதுச்சேரியை நோக்கி நகரும் என்றும் இதனால் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் புதுச்சேரிக்கு நாளை ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேசிய மீட்புக் குழுவினர் புதுச்சேரிக்கு அறுபது பேர் கொண்ட இரண்டு கம்பெனிகள் வருகை புரிந்துள்ளது. இதேபோல் புதுச்சேரி கடலோர காவல் படையினர் பதினைந்து மீனவ கிராம பகுதிகளில் நேரடியாக சென்று மீனவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் படகுகள் மற்றும் வலைகளை மேடான பகுதியில் வைக்கவும் அறிவுறுத்தி வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து அவசர தேவைக்காக கடலோர காவல்படையை அழைக்கவும் அவர்கள் மீனவர்களிடம் வலியுறுத்தியுள்ளனர். புதுச்சேரி மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்திய அரசியலமைப்பு சட்ட நாள் புதுவை அரசும் பல்வேறு அமைப்புகளும் கொண்டாடியது மகிழ்ச்சி அளிப்பதோடு அரசியலமைப்பு சட்டம் பற்றிய விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்துவதில் இது முக்கியமான செயலாகும் என தெரிவித்துள்ளார். ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தின் முக்கிய விதிகளை பின்பற்றாத புதுவை அரசின் நடத்தை குறித்து அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்திய அரசியலமைப்பு சட்டம் மத்திய அரசு, மாநில அரசு மற்றும் உள்ளாட்சி அரசு என மூன்று அடுக்கு ஆட்சியை வரையறுத்துள்ளது. ஆனால் புதுச்சேரியில் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக உள்ளாட்சி தேர்தல்கள் நடத்தப்படாமல் மூன்றாவது அடுக்கு ஆட்சி முடக்கப்பட்டுள்ளது.
அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நாற்பது, இருநூற்றி நாற்பத்தி மூன்று மற்றும் இருநூற்றி நாற்பத்தி மூன்று தொடர்ச்சி பிரிவுகள், எழுபத்தி மூன்றாவது திருத்த சட்டம், புதுச்சேரி கிராம மற்றும் பஞ்சாயத்து சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று, மேலும் நகராட்சிகளுக்கான எழுபத்தி நான்காவது திருத்த சட்டம் ஆகியவை அனைத்தும் ஐந்தாண்டுக்கு ஒருமுறை மக்கள் நியமிக்கும் உள்ளாட்சி அமைப்புகள் செயல்பட வேண்டும் என்று குறிப்பிடுகின்றன. ஆனால் நீண்ட காலமாக தேர்தல் நடத்தப்படாமல் இருப்பது சம்பந்தப்பட்ட சட்டங்களையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் மீறுவதாக ராமதாஸ் கூறியுள்ளார். இவ்வாறான பல துறைகளில் சட்டங்களும் அரசியல் அமைப்பும் பின்பற்றப்படாத நிலையில் அதிகாரிகள் மற்றும் அரசியல் தலைவர்கள் யாரும் முன்னெடுப்பு காட்டாதது விரக்திகரமானது எனவும், அரசியலமைப்பு மற்றும் சட்டங்களின் புனிதத்தன்மை பாதிக்கப்படுவது யாரும் கவனிக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் இந்த மனத்தடையை உடைக்கும் வகையில் தீர்ப்பளிக்க வேண்டும். இதன் மூலம் புதுச்சேரியில் அரசியலமைப்பு சட்ட ஆட்சி முழுமையான வடிவில் அமையும் எனவும் அவர் வலியுறுத்தினார். நாய் கடித்து இறந்த ஆட்டுக்குட்டிகளுடன் அவற்றின் உரிமையாளர் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் காரைக்காலில் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்கால் நகரப்பகுதியில் வசித்து வரும் அப்துல் பாசித் என்பவர் வளர்த்து வந்த ஐந்து ஆட்டுக்குட்டிகளை தெருநாய்கள் கடித்துக் கொன்றன. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் நாய் கடித்து இறந்த ஆட்டுக்குட்டிகளை எடுத்து வந்து நகராட்சி அலுவலகம் முன்பாக போட்டு நீதி கேட்டு போராடினார். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இறந்து போன தனது ஆட்டுக்குட்டிகளுக்கு புதுச்சேரி அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ள அப்துல் பாசித், தங்கள் பகுதியில் உள்ள தனியார் மழலையர் பள்ளிக்கு வரும் குழந்தைகளுக்கும் அங்குள்ள ஸ்கேன் சென்டருக்கு வருவோருக்கும் தெருநாய்களால் ஆபத்து உள்ளதாக கூறினார். ஐந்து ஆட்டுக்குட்டிகளை தெருநாய்கள் கடித்து கொன்றுள்ள நிலையில் தெருநாய்களை காப்பகத்தில் அடைத்து பாதுகாக்க வேண்டுமென சமூக ஆர்வலர் சூர்யா புதுச்சேரி அரசை வலியுறுத்தியுள்ளார். மரக்காணம் மத்திய ஒன்றியத்தில் உதயநிதி stalin பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மரக்காணம் மத்திய ஒன்றியத்தின் சார்பில் பெருமுக்கல், சிறுவாடி, ஆலங்குப்பம் ஆகிய பகுதிகளில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி stalin பிறந்தநாளை முன்னிட்டு ஒன்றிய கழக செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் திமுக நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கினர். இதில் மாவட்ட பிரதிநிதிகள் வடிவேலு, சங்கர், பாபு, ஒன்றிய துணை செயலாளர்கள் செல்வம், சுரேஷ்குமார், சுமதி பார்த்தசாரதி மற்றும் திமுக கிளைக்கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
டித்வா புயல், புதுச்சேரிக்கு ரெட் அலர்ட், பேரிடர் மீட்புக் குழுவினர் வருகை. சாலை கடக்க உதவி செய்வது போல் மூதாட்டியிடம் நகை பறிப்பு, இரண்டு பெண்கள் கைது. டித்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் மாவட்ட நிர்வாகம் தீவிரம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.